Welcome back to Mishael lifestyle. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். அது என்ன வீடியோனா, so getting ready for the school. So எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி ஜூன் 9, நாளைக்கு ஜூன் 10. எல்லாருக்குமே நாளைக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் போவீங்க, நியூ அகாடமிக் போவீங்க. ஆனால் எனக்கு வந்து நியூ அகாடமிக் போகிற நியூ அகாடமிக் தான். ஆனால் ஏற்கனவே நான் ஒரு மந்த் ஃபுல்லாகவே போயிட்டேன். எங்கள் சிபிஎஸ்சி சிலபஸ்னால ஏப்ரல் ஃபுல்லாகவே ஒரு மந்த் ஃபுல்லாக நான் ஸ்கூல் போயிட்டேன். ஸோ எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, புது திங்ஸ் கொண்டு போகிறது அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டே இல்லை. ஸோ ஆனால் வந்து எனக்கு எந்த டீச்சர்ஸ் வருவாங்க எல்லாமே தெரியும். ஆனாலுமே இன்றைக்கி நான் வந்து, ஏன்னா நாளைக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது, அதோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறேன். ஸோ எடுத்து வைக்கிறதையும் ஒரு vlog-ஆ போட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ இன்றைக்கி மட்டும் கண்டினியூ ஆகாது. நாளைக்கு நான் எப்படி ஸ்கூலுக்கு போகிறேன், என்னெல்லாம் செய்கிறேன் தான் இந்த வீடியோ வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கீப் வாட்சிங்.
ஹாய், ஸோ இதான் என்னோடய கபோர்டு. இதுலேருந்து தான் நான் உங்களுக்கு எல்லாமே எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ இதான் என்னோடய கபோர்டு. இந்த கபோர்ட்லேருந்து எல்லாமே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கீ போட்டு ஓப்பன் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் அப்படி இப்படி அப்படி இப்படி இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மேலே இருக்க ஆங்கர்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இது வந்து கபோர்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து என்னோடய ஷெல்ஃபாக இருக்குது. ஸோ அந்த ஆங்கர்ஸ் எங்கேயும் போட முடியாது, அதனால் அங்கேயே வச்சு என்னோடய பேக்கை, பழைய பேக்கு எடுத்து தான் கொண்டு போக போகிறேன். ஏன்னா இது வந்து போன வருஷம் தான் யூஸ் பண்ணேன். ஸோ அந்த பேக்கில் நான் வந்து இப்போ பண்ணேன், அது ரொம்ப புதுசாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே என்னோடய அசைன்மெண்ட்ஸு. நான் இந்த 1 மந்த் போனேன்னு சொன்னேன்ல, அந்த அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே முடித்தேன். ஸோ இந்த பார்த்திங்கன்னா ஒர்க் ஷீட்ஸு, ஸோ ஒரு ஒரு work sheet, social work sheets, physics work sheet, so அதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே கொண்டு போகணும். அண்ட் இது வந்து ஒரு இமேஜினரி ட்ராயிங் வந்து வரைஞ்சேன். ஸோ அதுக்கப்புறம் புக்ஸுமே கொண்டு போகணும். ஸோ கெமிஸ்ட்ரி நோட் இது வந்து பயாலஜி. அதுக்கப்புறம் அடுத்து வந்து காணிக்கிறது வந்து கெமிஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஷீட் வந்து எங்களுக்கு லீவில் ரெஸ்ட்டே இல்லை, எப்படி எழுதுகிற மாதிரியே தான் இருந்துச்சு ஃபுல்லாகவே. ஸோ அண்ட் இது எனக்கு ஃபேவரட் பவுச். இது நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எல்லாத்தையும் நான் தேவைப்படுற ஐட்டம் எல்லாமே தான் என்னோடய பவுச்சில் அண்ட் பேக்கில் எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறோம். அண்ட் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் இன்னொரு மெயினாக ரெக்கார்டு. ஸோ இந்த ரெக்கார்டே எனக்கு வந்து 2 வீக்ஸாக எனக்கு எழுத வேண்டியதாகிடுச்சு. இது வந்து மேக்ஸ் ரெக்கார்டு. ஸோ எங்களுக்குலாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எழுத சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசி டைமில் வந்து ரஷ் ஆகாண்டான்னு சொல்லி எல்லா ரெக்கார்ட்ஸுமே முடிஞ்சாச்சு. சயின்ஸு, மேக்ஸு அண்ட் மேக்ஸ் கூட கம்மியாக தான் இருந்தது, சயின்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே அதெல்லாம் அதுவுமே எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அட்டன் பண்ணணும்ல, கொடுக்கணும்ல. ஸோ அதுக்கெல்லாம் என்னோடய books, maths book, science book எல்லா புக்கையும் எடுத்து கொண்டு போகணும். அண்ட் ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு யாரும் கொண்டு போக மாட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் ஏற்கனவே 1 மந்த் எங்களுக்கு இருந்தனால எல்லா புக்குமே கொண்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஆனால் எனக்கு ஏதோ ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு, எல்லாமே எடுத்து வச்சிட்டோமா யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் யோசிச்சிட்டே இருந்தேன். அண்ட் நிறைய யோசிச்சேன். நான் ஏற்கனவே எழுதி வச்சுருப்பேன் எப்போவுமே என்னென்ன கொண்டு போகணும், எல்லாம் கொண்டு போகணும். ஆனால் எனக்கு நிறைய டவுட் இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லா நோட்டுமே கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. ஏன்னா மொதல் நாளே வெயிட்டை தூக்கிட்டு போகணும், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் எல்லாமே கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பேக்கில் எல்லா புக்ஸையும் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த லாங் சைஸ் புக் எல்லாமே நான் ஃபஸ்ட்டு ரேக்கில் வச்சுட்டு and small size record note and books எல்லாத்தையும் லாஸ்ட் ஸ்லிப்பில் வச்சுட்டேன்.
ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் கொண்டு போகிறோம். எப்படினாலுமே எனக்கு நிறைய கொண்டு போகிற மாதிரி தான் இருந்தேன். ஏதாவது குறைச்சிடலான்னு பார்க்க எனக்கு முடியல. அண்ட் ஒர்க் ஷீட்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுக்கணும். அதனால் என்னோடய ஃபைல்லாம் வைக்கிறதுக்காண்டி ஒரு இது வச்சுருக்கேன். அந்த ஃபைலில் இந்த ஃபைலில் தான் எல்லாமே வச்சு கொண்டு போகிறோம். இந்த ஃபைல் இல்லை, இன்னொரு ஃபைலில் தான் வச்சு கொண்டு போக போகிறோம். இந்த ஸ்பைடர்மேன்ஸ் ஃபைல் எடுக்கல, அந்த ஃபைலில் தான் எல்லாமே கொண்டு போகணும். அண்ட் இதில் எல்லா ஒர்க் ஷீட்டும் கரெக்டாக வச்சுருக்கேன். நான் எல்லாமே முடிச்சிட்டேன்னா ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு உள்ளே வைக்க போகிறேன். அண்டு இது வந்து எல்லாமே நிறையா இருக்கும்ல, அதனால் எல்லாமே எப்படினாலுமே எனக்கு வெயிட் நிறையவே வந்துருச்சு. ஸோ எப்படியாவது ரெடியூஸ் பண்ணிடலான்னு பார்த்தேன், ஆனால் என்னால் முடிய முடியல. ஸோ இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறத காணிக்கிறேன். இந்த ஒர்க் ஷீட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ என்னென்ன ஒர்க் ஷீட்டு அதெல்லாம் சேர்த்து ஸ்டாப்லர் பின்னி வச்சுட்டு, ஸோ இதெல்லாம் நான் இப்போ ஸ்டாப்லர்லாம் பின்னி வைக்கல, கடைசியாக இப்போ தான் தப்பாக இருந்தால் எழுதணும்ல. ஸோ எல்லா ஒர்க் ஷீட்டும் முடிச்சுட்டு அண்ட் அந்த ஒரு இமேஜினரி ஃபோட்டோ வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ அதையும் மடக்கி நான் ஃபைலுக்குள்ளே வச்சுட்டேன். ஸோ லாஸ்ட்டாக மொத்தமாக வச்சு உள்ளே வச்சுட்டேன். அண்ட் இது வந்து ஃபைலு மூடியாச்சு. ஸோ இப்போ வந்து என் பாக்ஸையும் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலாம். பென் எழுதான் செக் பண்ணிக்கிட்டே எழுதுது. அண்ட் பென்சிலை வந்து ஷார்ப் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி ஷார்ப் பண்ணிட்டேன். ரெண்டு பென்சிலையும் நல்லா ஷார்ப் பண்ணி அண்ட் உள்ளே வச்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஸ்கூல் போகிறீங்கன்னா எல்லாமே ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எனக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ரொம்ப சாரி. அண்ட் இது அன்னைக்கே எடுத்தது தான், கரெக்டாக ஃபஸ்ட் வீக்கில் எடுத்தது தான், அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சாரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த ஒயிட்னர், அந்த நம்மளோட பென் எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக உள்ளே வச்சுட்டு எல்லாமே செக் பண்ணிக்கிட்டேன். அண்ட் என்னோட டிக் பென்சில் எல்லாம் அந்த அசைன்மெண்ட் பண்ணுறதுனால அந்த பவுச்சில் வைக்கல, நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுலேருந்து தேவையான பொருட்களையும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது சூப்பரான பவுச்சும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி இதை பேக்குள்ளே வச்சுக்கலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலு பவுச் எல்லாத்தையுமே உள்ளே வச்சுக்கிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபைலை வந்து உள்ளே வச்சுட்டு அண்ட் இது வந்து பவுச்சையும் உள்ளே வச்சுட்டேன், மூடி வச்சுட்டேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எங்களுக்கு தேவைப்படும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்லு. இது என்ன பில்லுனா ஷூ பில்லு. ஷூ வந்து எங்களுக்கு நான் வந்து ஆர்டர் கொடுத்து வந்தேன், எனக்கு இன்னும் கிடைக்கல. ஸோ இந்த பில்லை காமிச்சா தான் ஷூ கொடுப்பாங்க. ஸோ அதையும் மறக்காமல் எடுத்து உள்ளே ஃபஸ்ட்டு ஜிப்லேயே வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் என்னென்னா ஒரு வாங்கணும். அண்டு என்ன அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டடடடா. ஸோ என்னென்னா லஞ்ச் பேக், புது லஞ்ச் பேக். அந்த 1 மந்த் வந்து நான் பழைய லஞ்ச் பேக் தான் கொண்டு போனேன். என் புது லஞ்ச் பேக், ஏன்னா எனக்கு த்ரோட் பெயின்லாம் வரும்போது ஃப்ளாஸ்க்லாம் கொண்டு போவேன். அதாவது சின்ன ஃப்ளாஸ்க் தான் கொண்டு போட இடமே இருக்காது. ஸோ அதனால் இது கொஞ்சம் பெரிய லஞ்ச் பேக் தான். ஸோ இதில் தான் வச்சு கொண்டு போகிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா எனக்கு பிடிச்ச கலர் தான் ப்ளூவு. ஸோ அது வந்து பார்க்க பெருசாக. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மேப்பும் அண்ட் டிப்பும் வாங்க வேண்டியது இருக்குது. நான் மறந்தே போயிட்டேன். ஸோ அது வாங்க போகிறேன்.
A few moments later.
so அதை வாங்கிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் உங்களுக்காண்டி ரொம்ப சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ பொலிட்டிக்கல் மேப் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. India and world political map ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் ரொம்ப கஷ்டமாக, ஏன்னா அது ரீஓப்பனிங் டேனால கடை ரொம்ப கூட்டமாக இருந்து டக்குன்னு போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ அதையும் எனக்கு அதில் தேவைப்பட்ட 2 மேப்பை மட்டும் எடுத்து இந்த ஃபைலுக்குள்ளே வச்சுட்டு டிப்பு வாங்கிட்டு வந்தேன். அந்த டிப்பையும் இந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டேன். ஸோ அந்த டிப்பையும் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு ஒரே ஒரு டிப்பை மட்டும் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வச்சுட்டேன். இன்னொரு டிப்பை நான் என் வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன். ஸோ அதையும் எடுத்து உள்ளதெல்லாம் செட் பண்ணியாச்சு. ஸோ பேக் எல்லாமே செட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எல்லாத்தையும் மூடி பண்ணிவிட்டு ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே முடிச்சாச்சு. நான் லஞ்ச் பேக் எடுத்து வச்சாச்சு, பேக் ரெடி பண்ணியாச்சு. அண்ட் ஆல்மோஸ்ட் நான் ஸ்கூலுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கை கொண்டு எப்போவும் வைக்கிற பிளேஸில் வந்து நான் வைக்க போகிறேன். அண்ட் இந்த இடத்துல தான் வைப்பேன். ஏன்னா இந்த வந்து அந்த பக்கம் வந்து சேர் இருக்கும், இந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ இந்த சைடு இப்படி வைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும், அது பார்க்கவும் அழகாக இருக்கும். அண்ட் இதான் என்னோடய யூனிஃபார்மு, நியூ யூனிஃபார்மு. அண்ட் இது வந்து ஃபஸ்ட் டேனால எங்களுக்கு யூனிஃபார்ம் போட வேண்டாம், எங்களுக்கு வந்து ஒரு கலர் அட்டையர் தான் போகணும். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது யூனிஃபார்ம் கலரு. அண்ட் ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்கல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். ஏன்னா எனக்கு இந்த ஆஷ் டைப் கலர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நாள் எனக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் இல்லாதனால நான் ஒரு கலர் அட்டையர் தான் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட் நாள் சும்மா நார்மலாக ஃபார்மலாக போவோம்னு சொல்லிட்டு நான் ஒரு டிஷர்ட் தான் போட போகிறேன். இது வந்து பட்டன் அண்ட் காலர் வச்சது தான். ஸோ அவ்வளோ டீசெண்டாக தான் தெரியும். ஸோ இதுவும் அண்டு வந்து ஒரு ஜீன்ஸ் போட போகிறேன், இந்த பிளாக் கலர் ஜீன்ஸு. ஸோ இது வந்து முந்தா நாளே எடுத்து வச்சுட்டேன். ஸோ காலைல எங்கள் அம்மா அயன் பண்ணி தருவாங்க, போட்டுட்டு போயிடலாம். ஸோ இது ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டோம். எல்லாமே முடிச்சிட்டோன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு செக் பண்ணிவிட்டு இனிமேல் சாப்பிட்டு தூங்கிட்டு உங்களை நாளைக்கு பார்க்குறேன்.
The next day.
Friends, good morning. நான் இப்போ தான் எழுந்திரிச்சேன். ஸ்கூல் போக ரெடியாக இருக்கேன். மணி பார்த்தீங்கன்னா 6:45 ஆகுது. தூக்கு இப்போ தான் எழுந்திரிச்சேன். ஸோ இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். பாய். ஃபஸ்ட் டே ஸ்கூல்னால எங்கள் அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி கீ ரைஸும் அண்ட் ஒரு குருமாவும் தான் வைக்கிறாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஸ்கூலுக்கு போக ரெடியாக இருக்கோம். அண்ட் ஃபஸ்ட் டே ஸ்கூல்னால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இன்றைக்கி டெஸ்ட் பேப்பர்ஸ் தரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டில் எழுதுனதை சூப்பராக கிளம்பியாச்சு. அண்ட் இதான் என்னோடய புக். சூப்பராக இருக்கா கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இதான் என்னோடய ட்ரெஸ்ஸு. அண்ட் இது என்னோடய பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட்டு. நான் ஒரு சப்பலும் போட்டுப்பேன், ஏன்னா ஷூ இனிமேல் தான் ஆர்டர் கொடுத்து வாங்கணும். இந்த பேக் இங்கே இருக்குது அண்டு லஞ்ச் பேக் இங்கே இருக்குது. லஞ்ச் பேக் போல் வந்து பார்த்திங்கன்னா 2 ஜிப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா பாட்டிலு, அதுக்கப்புறம் ஜூஸு, அதுக்கப்புறம் லஞ்சு தான் ஸ்நாக்ஸ் வந்து கொண்டு போவோம். ஸ்நாக்ஸ் வந்து கிளம்பியாச்சு. பாய். இந்த vlog அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த ஸ்கூல் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.